போய்க்கலாங்க சார்.
திருச்சிற்றம்பலம். காரார் மிடற்றாயலி சூழ்தரு பொற்கடுக்கைத் தாரார் உயனே சிவகாம சௌந்தரிக்கோர் சீரார் மணவாளா எந்தன் குலதெய்வமே பாராய் கடைக்கண் எனது எண்ணம் பலிக்க இன்றே. போற்றுதலுக்கும் நாளும் நம்மை நன்னெறிப்படுத்தலுக்கும் உரிய அருள்மிகு அம்பலவான பெருமான், சாந்தலிங்கப் பெருமான், அம்மையப்பர் உடைய நல்லருளாலும் உயிர்க்கு துணையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் சமயக்குறவர்கள், திருமுறையாசிரியர்கள், நாயன்மார்கள், சந்தானக்குறவர்கள், ஆதீனக்குறவர்கள், திருவள்ளுவர் தொல்காப்பியராதிய சான்றோர் பெருமக்களுடைய நல்லருளாலும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூர் ஆதீனம் ஆதி குருமுதல்வர் சாந்தலிங்கப் பெருமானுடைய தன்னருளாலும் கைலை குருமணி தமிழர் வழிபாட்டுத் தந்தை நூற்றாண்டு நாயகருடைய பொன்னார் திருவடி குருவருளாலும் எல்லோரும் எல்லா நலங்களும் பெற்று வாழ வாழ்த்தி மகிழ்கின்றோம். நம்முடைய பேரன்பிற்கும் பாராட்டுதலுக்கும் உரிய சிட்டுக்குருவி அறக்கட்டளையினுடைய நிறுவனர் பொறியாளர் திருமிகு தனசேகர் அவர்கள் ஒரு அரிய பணியை செய்திருக்கின்றார். அது குலசாமி என்கின்ற அடிப்படையிலே ஒரு நூலை உருவாக்கி இருக்கின்றார்கள். குலதெய்வ வழிபாடு என்பது மிகச் சிறப்பு வாய்ந்தது. நாம் குழந்தையாக இருக்கின்ற போது நமக்கு ஏதாவது ஒரு பொருள் வேண்டும் என்று சொன்னால் நாம் நேரடியாக அவரிடத்திலே போய் கேட்க மாட்டோம். அப்பாவிடத்திலேயோ மாமாவிடத்திலேயோ தாத்தாவிடத்திலேயோ அத்தையிடத்திலேயோ இருந்தால் நாம் என்ன செய்வோம் என்றால் அம்மாவிடத்திலே போய் கேட்போம். அப்போ அம்மா நமக்காக வேண்டி அவர்களிடத்திலே இருந்து வாங்கி தருவார்கள். அதுபோல் நமக்கு எது வேண்டுமானாலும் நம்முடைய குலதெய்வத்தை கேட்டால் குலதெய்வம் எல்லா தெய்வங்களிடத்திலே இருந்து நமக்கு வாரி கொடுக்கும். அதனால தான் பெரியவங்கெல்லாம் சொல்லுகின்ற போது ஏதாவது நமக்கு மனக்குறை இருந்தால் நீங்கள் ஒழுங்காக குலதெய்வ கோயிலுக்கு சென்று வருகிறீர்களா என்று கேட்பார்கள். அந்த வகையிலே தான் நம்முடைய குலதெய்வ வழிபாடு சிறப்பான முறையிலே இருக்கின்றது. அதிலேயும் கொங்கு நாட்டிலே அத்தகைய குலதெய்வ வழிபாடு சிறப்பான முறையிலே நடைபெற்று வருகின்றது. தங்களுக்குள்ளே குலங்களை வகுத்து கொண்டு குலங்களுக்குண்டான தெய்வங்களை எல்லாம் அமைத்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே பாராட்டுதலுக்குரிய பொறியாளர் தனசேகர் அவர்கள் காவிரி கரையிலே இருக்கக்கூடிய பல குலதெய்வ கோயில்களை பற்றி அழகான முறையிலே எழுதியிருக்கின்றார்கள். அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோயிலை தொடங்கி படிப்படியாக பல்வேறு இடங்களிலே இருக்கக்கூடிய திருக்கோயில்களை நமக்கு அங்கே உருவாக்கி தந்திருக்கின்றார்கள். அத்தகைய சிறப்பு வாய்ந்த கோயில்கள் வரலாற்று பழமை மிக்கவை. அத்தகைய கோயில்களை பற்றி எளிமையான முறையிலே நமக்கு விளங்கியிருக்கின்றார்கள். இந்த குலதெய்வம் யாருடைய குலதெய்வம், அவருடைய மூல காணிகள் என்ன, அந்த குலதெய்வத்தினுடைய சிறப்பு என்ன, அந்த குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்வதற்கு போக்குவரத்து எப்படி அமைத்து கொள்வது, போக்குவரத்துக்குண்டான வசதிகள், அங்கே கோயில் திறந்திருக்கும் நேரம் போன்றவற்றையெல்லாம் எளிமையான முறையிலே, இது வெறும் குலசாமியை பற்றிய விளக்கமாக இல்லாமல் ஒரு வழிகாட்டியாக, குலதெய்வ கோயிலுக்கு செல்லக்கூடிய வழிகாட்டியாக அமைத்திருக்கின்றார்கள். இது இந்த காலத்தில் மிகவும் தேவை. நிறைய பேருக்கு தங்களுடைய குலதெய்வம் என்ன என்று சொல்லி தெரியாமல் இருக்கும் சூழலிலே இந்த குலதெய்வ கோயிலை பற்றி எழுதியிருப்பது பாராட்டுவதற்குரியது. அவர்களுக்கு ஒரு சிறிய கட்டளையோ அல்லது அறிவுறுத்தலோ செய்கின்றோம். ஏனென்றால் இந்த 10-12 கோயில்களை பற்றி எழுதியிருக்கின்றீர்கள், இதை மட்டும் செய்யாமல் இன்னும் பாக்கி இருக்கக்கூடிய எல்லா குலதெய்வ கோயில்களுக்கும் இது மாதிரி எழுதினால் அந்தந்த குலப்பெருமக்கள் பாராட்டுவார்கள். ஏனென்றால் ஐரோப்பிய நாடுகளிலேயும் அமெரிக்க கண்டத்திலேயும் இருக்கக்கூடிய அன்பர்கள் அவருடைய பகுதியிலிருந்து இங்கே வருகின்ற போது அவருடைய குலதெய்வத்தை நாடி செல்லுகின்றார்கள். அப்படி செல்லுகின்ற போது அது எப்படி செய்வது என்பதெல்லாம் தெரியாமல் இருக்கின்றார்கள். அதற்கு இது போன்று இருக்கக்கூடிய நூல்கள் வழித்துணையாக இருக்கும். அதே போல் இதில் இந்த QR code என்கின்ற அடிப்படையில் அமைத்து கொண்டால் யார் வேண்டுமானாலும் அதை போட்டுவிட்டால் அந்த இடத்துக்கு சென்று வருவதற்கு வாய்ப்பாக இருக்கும். இது போன்று இருக்கக்கூடிய ஏற்கனவே அவர் பொறியாளராக இருப்பதனால் இந்த கருத்துக்களெல்லாம் அவருக்கு எளிமையாக இருக்கும். ஆகவே இத்தகைய நல்ல நூல் இன்னும் வருங்காலத்திலே பகுதி 1, 2, 3 என்கின்ற அடிப்படையிலே வர வேண்டும். இது பலருக்கும் பயன்பட வேண்டும். அவர்கள் இந்த பணியை தொடர்ந்து செய்ய வேண்டும். இந்த பணியிலே ஈடுபட்டிருக்கக்கூடிய அவர்களுக்கும் அந்த குலதெய்வத்தை சேர்ந்த அன்பர் பெருமக்களுக்கும் இந்த நூல் வெளிவருவதற்கு துணை நின்ற அன்பர்கள் என்று நாமும் நம்முடைய இந்து மக்கள் கட்சியினுடைய அர்ஜுன் சம்பத் அவர்களும் இந்த நூலை வெளிப்படுத்தி வெளியிட்டோம். அவர்களை போன்றிருக்கக்கூடிய அதிலே பங்கு பெற்ற அன்பர்கள், அந்த குலதெய்வத்தோடு தொடர்புடையவர்கள் அனைவரும் உருவமைப்பு, குணம், அறிவு நுயர்வு, கீர்த்தி, உடல் வலிவு, சுகம், செல்வம் ஆகிய பேறுகளை பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்தி மகிழ்கின்றோம். போற்றியோம் நம சிவாய்.